நிறுவனத்தின் முதல் ஆண்டு விழா நிறுவனர் பா.ச. பாலசிங் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சில பல மேடைகளில் நான் ஏறி இருக்கேன். ஏறும்போதே 3 நிமிஷம் 7 நிமிஷம்னு கை காட்டிடுவாங்க. அப்போல்லாம் எனக்கு ஒரு ஆசை இருக்கும், நாம ஒரு மேடை போடணும், அந்த மேடையில் 30 நிமிஷம் 1 மணி நேரம் நம்ம ஆசை தீர பேசணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கே இப்போ 3 நிமிஷம் தான் கிடச்சிருக்கு. இதை என்ன சொல்றேன்னு தெரியல. மற்ற ஆசைகளெல்லாம் நிறைவேற்றிட்டேன் இந்த மேடையில். அந்த ஒரு ஆசை மட்டும் நிறைவேற்றலை. மற்றொரு மேடையில் நான் விரிவாக பேசுகிறேன்.
மூத்த ஊடகவியலாளர் திரு ராஜதுரை அவர்கள் பயனாடை அணிவித்து பா.ச. பாலசிங் அவர்களை கௌரவப்படுத்துகிறார்.
ஸோ ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளேயாவது முடிக்க பார்க்குறேன். 3 விஷயமா இதை நான் பிரிச்சுக்கிறேன் என்னோட உரையை வந்து. முதலில் வந்து இந்த மேடையில் வந்து அலங்கரித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் நவகிரகங்கள் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் எனக்காக ஒரே மேடையில் வந்து ஒரே நேரத்தில் நேரம் கொடுத்தது வந்து எனக்கே ஒரு ஆச்சரியம்தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வேறு எங்கேயுமே நடக்காது. ஏன்னா எப்போதுமே எந்த ஒரு மேடையாக இருந்தாலும் அந்த மேடைக்கு சார்ந்த கருத்தியலை மட்டும்தான் பேசுவாங்க. இந்த மேடையில் மட்டும்தான் பல கருத்தியல்களை வந்து பேசணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதை நிறைவேற்றின வகையில் எனக்கு மகிழ்ச்சி. வந்த எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அடுத்தது புத்தகத்தை பற்றி, தொழில் பழகுவோம் புத்தகத்தை பற்றி பேசுகிறேன். அதுக்கப்புறம் RxT பற்றி பேசுகிறேன். தொழில் பழகுவோம் புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வந்து 12வது புத்தகம். அடுத்த மாதம் 13வது புத்தகம் வந்து வெளியாகிறது. இது 12வது புத்தகம். என்னுடைய ஒவ்வொரு புத்தகமும் வந்து என்னுடைய அனுபவத்தை கொண்டு தான் நான் எழுதியிருக்கேன். புனைவாக எதுவுமே நான் எழுதுனதில்லை. எனக்கு என்ன நடந்ததோ அதை புத்தகமாக மாற்றி அதை ஒரு கருத்தியலாக மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இந்த தொழில் பழகுவோம் புத்தகம் மட்டும்தான் எனக்கு அனுபவம் கிடைக்க கிடைக்க எழுதுனேன். சாம்ராஜ் அவர்கள் அழகாக சொன்னார், நாங்களே தொழில் பண்ணல, நாங்கள் எப்படி தொழிலை சொல்லிக் கொடுப்போம்னு சொன்னாங்க. அதனால் மட்டுமே இந்த புத்தகத்தை ஒரு வருடம் காத்து அப்புறமா வெளியிடுறோம். ஏன்னா நான் இதை போன வருடமே வெளியிட்டு இருந்தேன்னா என் கையில எந்த தொழிலும் இல்லை. நீங்க எளிமையா கேட்டுடுவீங்க, நீ ஏன் தொழில் பண்ணல, நீ இப்ப போய் தொழில் பழகுவோம் புத்தகத்தை எழுதுறியான்னு கேட்டுருவீங்க. அதனால பொறுமையாக இதை அவசரப்படவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த RxT வெற்றி அடைந்ததுக்கு அப்புறம் அதனுடன் சேர்த்து நடத்துற தைரியம் எனக்கு வந்திருக்கு. தொழில் பழகுவோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, தொழில் ஆசை அப்படிங்கிறது எனக்கு எப்போதுல இருந்தே இருக்குது. படித்து முடித்ததுல இருந்தே இருக்குது. ஆனால் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை கிடையாது. வீட்டில் அதான் ஆசைப்பட்டாங்க, அதான் அமைந்தது. அப்போவுமே தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது நெடுநாளே ஆசையாக இருந்தாலும் அந்த தொழிலை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, கரெக்டாக ஒரு ப்ராசஸ் அமைச்சு கரெக்டாக பீப்புளை வச்சு சிஸ்டம் வச்சு சரியாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த புத்தகத்துல கொண்டு வந்திருக்கேன். அதன் அடிப்படையில் RXTயோட வெற்றிக்கு இந்த புத்தகம் பெரிய அளவில் கை கொடுத்தது அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ இந்த தொழில் பழகுவோம் புத்தகத்தை படித்தா கட்டாயம் ஒருவர் வந்து தொழில் தொடங்கிடுவார். நானே அப்படிதான் தொடங்கியிருக்கேன். இதை எழுத எழுத தான் எனக்கே தொழில் பண்ற நம்பிக்கை வந்தது. அதை எப்படி சரியா பண்ணணுங்கிறது எனக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த புத்தகத்தை படிச்சா கண்டிப்பா ஒருத்தர் வந்து தொழில் பழகிடுவாங்க. இதை பெரும் அளவில் போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் நம்புறேன். இதை தவிர்த்து நம்ம ஏன் தொழில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த மேடையில பேசின அனைவருமே தொட்டு சென்றுட்டாங்க. ஸோ நான் அதுக்குள்ள போகல, நான் நேரடியாக RXTக்குள்ள வந்துடுறேன். RXTயை பத்தி 5 நிமிடம் நான் எடுத்துக்கிறேன். RxT R வந்து என்னன்னா ரிட்டர்ன். நம்ம பண்ணுகிற முதலீடுகள்ல இருந்து கிடைக்கிற ரிட்டர்ன், லாபம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஆனா என்னால உறுதியாக சொல்ல முடியும், இந்த கூட்டத்துல யாருக்குமே அது தெரியாது. மேபி ஒருத்தருக்கு 2 பேருக்கு தெரியும். ஆனா யாருமே எவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்குது அப்படிங்கிறது தெரியாது. புத்தம் பொதுவாக 1 லட்சம் போட்டால் எனக்கு 1 கோடி ரூபா லாபம் வந்ததுன்னு சொல்லுவாங்களே தவிர ரிட்டர்னை பர்சன்டேஜா, அதுதான் எக்ஸ் RX, உங்களுடைய ரிட்டர்ன் வந்து எவ்வளோன்னு வருடாந்திர ரிட்டர்ன் எவ்வளோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது முதல் படி. டிரான்சாக்ஷன்ஸ்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஸோ இதை முன்வைத்து தான் நாங்கள் RxT அப்படிங்கிற பேரே இதுக்கு வச்சோம். முதல் வகுப்பு போன வருடம் நவம்பர் மாதம் வச்சோம், ஒரு வகுப்பாக வச்சோம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அட்வைசராக பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு வருடத்துல நாங்கள் கிட்டத்தட்ட 175 பேர்கிட்ட தனிநபர் ஆலோசனை நடத்திருக்கோம். இந்த தனிநபர் ஆலோசனை மூலமாக நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக கூட இருக்கும். அது ஒரு காமன் பேட்டர்ன். 99% 9 பாயிண்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே அந்த பிரச்சனை தான் இருக்காங்க. இப்போ இருக்கிறவங்க பல லட்சங்களை சம்பாதிச்சாலும் மாதந்தோறும் ஒரு மன உளைச்சல்ல தான் இருக்கிறாங்க. ஸோ அது என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன தலைமுறையில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு அம்பிள் ஃபேமிலியில இருந்து தான் வந்திருப்பாங்க. விவசாய கூலிகளாக இருந்திருப்பாங்க, இல்லை சின்ன சின்ன வேலைகளை பார்த்துருப்பாங்க, அரசாங்க ஊழியர்களாக இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையிலேயே மொத்தமாக 1 லட்ச ரூபாவை வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த தலைமுறை வந்து மாதந்தோறும் 1 லட்சத்திலிருந்து 5 லட்சம் சம்பளம் வாங்குற வரைக்கும் நாங்கள் பார்த்துருக்கோம்.
இப்போ என்ன 5 லட்ச ரூபா ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு, இல்லை 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா நமக்கு என்ன தோணும்? அவர் வாழ்க்கை எவ்வளோ செழிப்பாக அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு இயற்கையாக தோன்ற ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல 99% காரணம் வந்து பணம் தான். அந்த பணம் கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறம் வாழ்க்கையில பிரச்சனையே கிடையாது, மகிழ்ச்சியாக இருப்போம், இப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, எப்படி வந்து லாட்டரி சீட்டு கிடைச்சா ஒருத்தன் முன்னாடி இருந்ததை விட கீழே போயிடுவான்னு நம்ம கதையாக படிச்சிருக்கோமோ, அதுதான் வந்து இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நடக்குது. ஐடில வேலை பார்த்துட்டு 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் நடக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னா, 1 லட்சம் சம்பாதிக்கும் போது அவங்களுக்கு அதை செலவு பண்ண தெரியல. ஏன் செலவு பண்ண தெரியல அப்படின்னா, சென்ற தலைமுறை அவங்களுக்கு செலவு பண்ண சொல்லி கொடுக்கல. சென்ற தலைமுறை சேர்த்து வைக்க மட்டும்தான், சிக்கனமாக இருக்க மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட பணம் இல்லை, அவங்க சிக்கனமாக தான் இருந்தாங்க. இப்போ உடனடியாக பணம் வந்த உடனே அதை செலவு பண்றதுக்கு இவங்க திணறாங்க. உடனடியாக 5 லட்சம் சம்பளம் வருது, நான் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாக யாராலையும் போக முடியாது. அந்த இடத்துல பணம் செலவு பண்ணாம என்ன ஆகுது அப்படின்னா, அப்படி செலவு பண்றவங்க செலவு பண்ணும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கில்ட் ஃபீலுக்கு, ஒரு குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாகிறாங்க. ஐயோ, நம்ம பணம் இவ்வளோ அதிகமாக செலவு பண்றோமே, நம்ம அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தாங்க, நமக்காக எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்காங்க, நாம் இப்படி ஊதாரியா இருக்கோமே அப்படின்னு அவங்களுக்கே ஒரு செல்ஃப் பிட்டி வந்துட்டு அந்த குற்ற உணர்ச்சி வருது. இப்போ பணத்தை செலவு பண்ணவும் மாட்டேங்கிறாங்க, அப்படி பண்ணா குற்ற உணர்ச்சியும் வருது. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, சாக்கடை மாதிரி பணம் தேங்கிடுது. அப்போ பணம் நிறையா இருக்கும்போது அதுவாது மகிழ்ச்சி தரணும்ல, எனக்கு இவ்வளோ பணம் இருக்கு, நான் செலவு பண்ணல, எனக்கு வேற எதுவும் இல்லை, பணம் இவ்வளோ இருக்குன்னு, அந்த பணம் என்னை விட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஐயோ, இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, நான் 5 வருஷம் கழிச்சு என் வேலை போயிடுமா, இப்போ வேலை போயிடுச்சு, அந்த பணம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர் பக்கம் இருக்கிற நிலங்களில் பணத்தை வந்து முதலீடு பண்றாங்க. சரி, கையில இருக்கிற பணத்தை முதலீடு போட்டாவது பரவாயில்ல, இவங்க கையில இருந்து 20 லட்சம் போட்டுறாங்க அப்படின்னா 60 லட்சம் 80 லட்சத்துக்கு கடன் வாங்குறாங்க. ஊர்ல இருக்கிற எல்லா கடனும் வாங்குறாங்க. அந்த நிலங்களுக்கு ஹவுசிங் லோன்னா தரவே மாட்டாங்க. Personal loan, credit card loan, gold loan, இப்படி எல்லாமே கடன் வாங்கி வச்சிருக்காங்க. 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா. அப்போ அவரால் இயல்பாக வாழ முடியுமா? எவ்வளோ பெரிய ஒரு துன்பத்துல இருப்பாங்க. அந்த பணம் அப்படிங்கிறது இங்க துன்பமாக மாறி இருக்கு. இது வந்து ஒருத்தர் 2 பேருக்கு நடந்திருந்தா நான் இங்க மேடை போட்டு இதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. 99.99% இப்படிதான் நடக்குது. சிலர் தப்பிச்சிடுறாங்க, ஆனாலுமே தவறான முதலீடுகள் செய்யறாங்க. இப்போ RxT எப்படி உதவுறோம் அப்படின்னா, நாங்க எந்த ஒரு முதலீடுமே ஒரு உணர்ச்சியுடன் பார்க்கறதே கிடையாது, எமோஷனல் அட்டாச்மெண்ட் பார்க்கறதே கிடையாது. இதுக்கு என்ன எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, உங்க அப்பா அம்மா கிட்ட போய் கேட்குறீங்க, நான் நல்லா சம்பாதிக்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்ப நான் லேண்டு வாங்கி போடு, வீடு வாங்கி போடு, காடு வாங்கி போடு, நீ சந்தோஷமாயிரு, இப்படிதான் உங்களுக்கு அறிவுரை வழங்கப்படும். ஆனா எங்க கிட்ட வந்தாங்க அப்படின்னா, நீ லேண்டு வாங்கினா இதுல மாட்டிப்ப, உன்னோட வாழ்க்கை இப்படி மாறிடும், நீ கஷ்டப்படுவ அப்படின்னு எடுத்து உரைப்போம். இதை கேட்டவங்க பல பேர் வந்து வாங்கின லேண்டை விற்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. இனிமே லேண்டே வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த கடன் சுழற்சியிலிருந்து அவங்கள காப்பாற்றி விட்டுடுறோம். அப்படி அவங்க கடன் சுழற்சியிலேருந்து அவங்க மாட்டிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்க வாழ்க்கையை இழக்கிறாங்க. ஒரு 30 வயசுல ஒரு 50 லட்சம் லோன் வாங்குறாங்க, 60 லட்சம் லோன் வாங்குறாங்க அப்படின்னா மாதம் தோறும் அவங்களோட பட்ஜெட்ல துண்டு உழுது அப்படின்னா அடுத்த 30 வருஷத்துக்கு அவங்க வாழ போறதே கிடையாது, உலகம் சுற்றி பார்க்க போறதே கிடையாது, கலைகளுக்கு செலவு பண்ண போறதே கிடையாது, விளையாட்டுக்கு செலவு பண்ண போறதே கிடையாது, பிள்ளைகளுக்கு நல்லதா எதுவும் வாங்கி கொடுக்க போறதே கிடையாது. அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அவங்க முதலீடு பண்ணின முதலீடுகளும் பெரிய அளவுல வளர்ந்து அவங்களுக்கு லாபத்தை தராது. ஏன்னா அவங்க எதுல முதலீடு பண்றாங்க? நிலத்திலையும் தங்கத்திலையும் முதலீடு பண்றாங்க. நிலத்திலையும் தங்கத்திலையும் முதலீடு பண்றாங்கன்னா அந்த அந்த நிலமும் தங்கமும் அவங்களுக்கு எப்படி பணத்தை திருப்பி கொடுக்க போகுது? நிலத்துல பணம் போடாதீங்க, நீங்க அதை சேர்த்து வைங்க, நீங்க சரியான முதலீடு பண்ணுங்க, நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 45வது வயதுல நீங்க ஓய்வு பெறலாம் அப்படிங்கிற நாங்க கணக்கை போட்டு கொடுக்கும்போது எங்களை ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. இப்போ நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, நாங்க வந்து ஒரு ப்ராடக்டை விற்கிறது கிடையாது, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விற்கிறது கிடையாது, ஷேர்ஸை விற்கிறது கிடையாது. நாங்க எதை விற்கிறோம்னா எங்க அனுபவத்தை தான் விற்கிறோம். இப்போ ஒரு நிறுவனம் வந்து வந்திருக்கு, ஒப்பாரி வைக்கிறதுக்கு ஒரு நிறுவனம். அதாவது யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா வந்து மாரடிச்சு ஒப்பாரி வைக்கணும், இதுதான் அந்த நிறுவனத்தோட கான்செப்ட். அது வந்து முதலீடு பண்ணி உருவாக்கியிருக்காங்க. நாங்க அது மாதிரி என்ன பண்றோம் அப்படின்னா, நாங்க உரையாடுகிறோம். ஏன்னா உங்கள் குடும்பங்களில் இந்த நிதி சார்ந்து தெளிவாக உரையாடக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அப்படி உரையாடுபவர்கள் எல்லாருமே ஒரு வேஸ்டட் இன்ட்ரெஸ்ட். என் பையன் நிறைய லேண்ட் வாங்கணும், என் பையன் நிறைய கார்ல போகணும், வசதியா வாழணும், இந்த சமூகத்துக்கு முன்னாடி மதிப்புடன் இருக்கணும், இப்படின்னு இதுவே வேஸ்டட் இன்ட்ரெஸ்ட் தான். இப்படி இருப்பவர்களுடன் நீங்க உரையாடும் போது உங்களுடைய முதலீடுகளில் உங்களுக்கே தெரியாமல் எமோஷனல் அட்டாச்மெண்ட் வந்துருது. எந்த முதலீட்டில் எமோஷனல் அட்டாச்மெண்ட் வந்தாலுமே அது தவறான முதலீடு தான். அதனால் நீங்க எந்த முதலீடு பண்ணுவதற்கு முன்பும் RXT ஒரு முறை கேட்டுட்டீங்கன்னா அந்த முதலீடு முடிவுகளை நீங்க ஏன் எடுத்தீங்க, அது பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக எடுத்தீங்களா, இல்ல பாதுகாப்பாக வைப்பதற்காக எடுத்தீங்களா, இல்ல வெளிப்புற ஒரு அழுத்தத்துக்காக எடுத்தீங்களா அப்படின்னு நாங்க உங்களுக்கு புரிய வைப்போம். அதற்கு பின்புதான் நிதி சார்ந்த விஷயங்களே நாங்க பேச தொடங்குவோம். நாங்க என்ன பண்றோம்னா, முதல்ல ஒரு மணி நேரம் செஷன் வைப்போம். அதுல உங்களை பற்றி, உங்க குடும்பத்தை பத்தி, உங்க பண பழக்கத்தை பத்தி, நீங்க பணத்தை எப்படி பாக்குறீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றால் போல் நாங்க உங்களுக்கு அறிவுரை வழங்குவோம். அதுக்கு நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற மனோ அவர்களும் இருக்காங்க, அனுபவம் இருக்கு. எனக்கு 20 வருடங்கள் அனுபவம் இருக்கு. அவருக்கு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானிங் முடிச்சிருக்காங்க. ஸோ எங்களை போன்ற அனுபவஸ்தர்களிடம் பேசும்போது உங்களுடைய முதலீடுகள் முறைப்படுத்தப்படும், உங்களுக்கு தெளிவான சிந்தனை கிடைக்கும். எங்களோட கூகுள் ரிவ்யூஸ்லேயே நீங்க போய் பார்க்கலாம். எங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறம் பலரும் வந்து தெளிவடைஞ்சிருக்காங்க, தங்களுடைய தப்பு எங்க நடக்குதுன்னு புரிஞ்சிருக்காங்க. பணம் பற்றாக்குறையா வருதுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க கணக்கு போட்டு பார்க்கும்போது நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, ஆனா இங்க பற்றாக்குறை வருதே, இதுக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்காம அப்பதான் அவங்களுக்கு புரியுது அவங்க பண்ற தப்பு. ஏன்னா நாங்க வந்து மாத செலவுகளை மட்டும் கணக்கெடுக்க மாட்டோம், வருட செலவுகளையும் கணக்கு எடுப்போம். 3 வருஷத்துக்கு அப்புறம் என்ன செலவு பண்ண போறாங்கிறது கணக்கு எடுப்போம். ஸோ ஒரு ஜாதகத்தை பார்க்குற மாதிரி அவங்களோட நிதி நிலை அத்தனையும் நாங்கள் ஒரே நேரத்தில் பார்த்துட்டு மக்களுக்கு ஏற்ற ஒரு வடிவத்தை நாங்கள் வழங்குறோம் அவங்களுக்கு புரியுற மாதிரி. இன்னைக்கு வந்து நாங்கள் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி யாருமே நாங்கள் வந்து அமர்த்தலை. இது ஒரு தனியார் நிறுவனம், ஆனால் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்தலை. இங்கே வந்து திலீப், அருணகிரி இருக்கீங்களா? திலீப் வெளியே போயிட்டாரு. அருணகிரி இருக்கீங்களா? அருணகிரி இருக்காரு. இங்கே உதயகுமார் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து RxTல முதலீடு பண்ணவங்க. ஆனால் முதலீடு பண்ணது ஏன் மேலே அக்கறையெல்லாம் இங்கே இருக்கிற வேலைகளை இழுத்து போட்டு பண்ணுறாங்க அப்படின்னாலுமே RxT மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, இது சரியான விஷயங்களை தான் செய்யும் அப்படிங்கிறதுனால களத்தில் இறங்கி இங்கே சேர் போடுறதாகட்டும், ஷீல்டு கொடுக்குறதாகட்டும், வெளியே கேலண்டர் கொடுக்குறதாகட்டும், உணவு கொடுக்குறதாகட்டும் எல்லாமே அவங்க இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஏன் செய்யணும்? ஏன்னா நாங்கள் உங்க பக்கத்துல இருந்து நிதியை பார்க்குறோம். மற்ற நிறுவனங்கள்லாம் ப்ராடக்ட்ல கவனம் செலுத்துவாங்க. இது நல்ல மியூச்சுவல் ஃபண்ட், இது உங்களுக்கு 2 மடங்கு பணம் தரும், 3 மடங்கு பணம் தரும், நீங்க நிறைய முதலீடுகளை பண்ணுங்க அப்படிம்பாங்க. அவங்க வந்து அதிக பணம் வைத்திருப்பவர்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. நீங்க வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வச்சிருந்தா மட்டும்தான் உங்களை கிளைண்டாவே ஏற்றுப்பாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. எங்களுடைய அடிப்படை அப்படிங்கிறது கற்றல் அடிப்படையில் நாங்கள் போகிறோம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் பாலாசிங் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் வந்து பணம் கொடுக்குறேன் அப்படின்னா நான் சொல்லிடுவேன், ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், உங்க பணம் மேலே உங்களுக்கு அக்கறை இருக்கணுமா எனக்கு அக்கறை இருக்கணுமா? உங்க பணம் மேலே எனக்கு அக்கறை கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க முதலீடு பண்ணணும்னா நீங்க கத்துக்கணும். உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற வேலை என் வேலை. நமக்கு ஏன் பங்குச்சந்தை மேல பயம் இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மேல பயம் இருக்குன்னா அதை பத்தி தெரியாது, தெரியாத விஷயத்து மேல பயம் இருக்கும். அப்போ நாங்க கவனம் செலுத்துறது என்னன்னா, தொடர்ந்து வகுப்புகள் நடத்துறோம். அப்படி அந்த வகுப்புகள்ல சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல, நீங்க சரியான ஒரு புரிதல்ல இல்லைன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு இதை புரிஞ்சுக்கோங்க, இது இப்படிதான் இயங்கும் அப்படின்னு சொல்றோம். நாங்க வந்து ரெட்டிப்பா பண்ணி தருவோம், 3 மடங்கு பண்ணி தருவோம், இந்த மாதிரி உத்தரவாதம் கொடுக்கறதே கிடையாது, கொடுக்கவே கூடாது. அது தவறும் கூட. ஏன்னா சந்தைக்கு வந்துட்டா சந்தையில ரிஸ்க் தான் இருக்கும். அந்த ரிஸ்க்கை தான் நாங்கள் எடுத்து சொல்லித்தரோம். ஸோ நாங்கள் எங்ககிட்ட வரும்போதே நான் முதல்ல சொல்றது, உங்க பணத்துக்கு நான் உத்தரவாதம் கிடையாது, என்னை நம்பிலாம் போடாதீங்க, உங்களுக்கு புரிஞ்சா போடுங்க. சில பேர் என்கிட்ட 1 கோடி ரூபா இருக்கு பாலா, நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து சட்டப்படி பண்ணவே கூடாது. என்னை நம்பி கொடுக்குறீங்கனாலும் என்னால் பண்ணவே முடியாது, அது என் தொழிலே கிடையாது. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், உங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அசிஸ்டன்ஸ் பண்ணி கொடுக்குறேன், மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் உங்க பணத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. ஸோ இப்படி தெளிவாக நான் சொல்லும்போது மக்கள் விரும்புகிறாங்க, எங்களை வந்து தொடர்ந்து ஆதரிக்கிறாங்க. இந்த ஒரு வருடத்தில் வந்து 100 பேரை வந்து எங்ககிட்ட வந்து கிளைண்ட்டாக ஆயிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணவங்க இல்லை பாலா உங்க கூட தான் பண்ணுவோம், நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கெல்லாம் காரணம் வந்து நாங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணுறோம். டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா வெளிப்படைத்தன்மை எப்படி பண்ணுறோம்னா, நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து கொடுக்க மாட்டோம். எங்களை கூப்பிடுவாங்க, ஏஎம்சிலேருந்து கூப்பிடுவாங்க, சார் நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக கமிஷன் கிடைக்கும், உங்களை வந்து தாய்லாந்து கூப்பிட்டு போகிறோம், கோவா கூப்பிட்டு போகிறோம், இப்படிலாம் கூப்பிடுவாங்க. நான் வந்து சொல்லிடுவேன், இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இந்த ப்ராடக்ட் எல்லாம் நாங்கள் பேன் பண்ணி வச்சிருக்கோம். எங்ககிட்ட 2 டீம் இருக்கு, மற்ற நிறுவனங்கள் இருக்கான்னு தெரியல. ஒன்று வந்து ப்ராடக்ட் டீம், அதை வந்து மனோ சார் தான் லீட் பண்றாரு. நான் உங்ககிட்ட எந்த ப்ராடக்டை பற்றி பேசுகிறேனோ அதை வந்து மனோ சார் வந்து ஃபர்ஸ்ட் சரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். சில ப்ராடக்ட்டுக்கெல்லாம் பேன் பண்ணி வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு என்டோமெண்ட் பாலிசிலாம் நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம். என்டோமெண்ட் பாலிசினா நம்ம இன்சூரன்ஸ் போடும்போது அந்த பணம் நமக்கு திருப்பி வரணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சோம் அப்படின்னா அதுல லாபம் கிடையாது, நம்ம அதிக பிரீமியம் கட்டுற மாதிரிலாம் இருக்கும். இதே வந்து வங்கிகளும் பல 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 இன்சூரன்ஸ் நிறுவனங்களும் அதிக அளவில் விற்பனை செய்வாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு அதிக கமிஷன். ஆனால் நாங்கள் வந்து அதை வந்து 20 வயதுல இருந்து 40 45 வயது வரைக்கும் இருக்கிறவங்க, பங்குச்சந்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக கொஞ்சம் கற்றுக் கொடுத்தா புரிஞ்சுக்கிறவங்க, மொபைல் ஃபோன்ஸ் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ப்ராடக்டை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஆனால் எங்களோட இன்சூரன்ஸ் நிறுவனம் வந்து இதை நீங்கள் விற்று கொடுங்க சார், நீங்கள் மற்றதெல்லாம் நல்லா பண்ணுறீங்க, இதில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா நாங்கள் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவோம். அது தவிர்த்து எங்ககிட்ட இன்னொரு முக்கியமான டீம் இருக்குது. அது வந்து கிளைண்ட் ஆடிட் டீம். நாங்கள் உங்ககிட்ட என்ன பண்ணுறோம், எங்களோட சேல்ஸ் பிச்சை நாங்கள் எப்படி அமைச்சிக்கிறோம், இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு கிளைண்ட் டீம்ல இருந்தே இருக்கிறவங்க எங்களோட செயல்பாடுகள் எல்லாம் மேற்பார்வை பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நாங்கள் மற்ற நிறுவனங்கள் மாதிரி ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட அப்படியே கொடுத்துட முடியாது. இந்த இண்டஸ்ட்ரி வந்து அதிகமாக மிஸ் செல்லிங் நடக்கிற இண்டஸ்ட்ரி. நீங்கள் என்ன நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க அப்படின்னா நான் எந்த ப்ராடக்ட்டை வேணா நான் கொடுப்பேன். ஏன்னா உங்களுக்கு என் மேலே இருக்க நம்பிக்கை தான், உங்களுக்கு ப்ராடக்ட்டை பற்றி கவலை கிடையாது, நான் சொல்கிறத கேட்பீங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அதிகமாக மிஸ் செல்லிங் நடக்கிற இண்டஸ்ட்ரி. பட் அந்த மிஸ் செல்லிங்கை தவிர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய முதல் முக்கிய குறிக்கோள். இதனால எங்களுக்கு ஏற்படுகிற பக்க விளைவுகள் அப்படின்னா எங்களுடைய லாபம் வந்து மிக குறைவாக தான் இருக்கும். இப்போ எங்களுடைய AUM அப்படின்பான்னு சொல்லுவாங்க, அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அது 3 கோடி நாங்கள் வந்து முதல் வருடத்தில் வந்து எடுத்திருக்கோம். இந்த 3 கோடி நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு எங்களுக்கு மாதந்தோறும் 30,000 கமிஷன் வரணும். ஆனால் நாங்கள் எடுத்துக்கொண்ட பாதையில் எங்களுக்கு வருகிற கமிஷன் 5,000 ரூபாய் தான். ஸோ இதை நான் பெருமையாகவே சொல்லிப்பேன். ஏன் பெருமையாக சொல்லிப்பேன்னா, எனக்கு லாபம் வரணும்னா அது எங்கே வரும்? உங்கள் பாக்கெட்ல இருந்து தான் வரும். ஸோ அது வேணாம், நாம சரியான பொருள். இப்போ எனக்கு என்னோட ஃபேமிலிக்கு நான் ஒரு ஃபினான்ஷியல் டிசிஷன் எடுக்கிறேன்னா அது என்ன மாதிரியான அக்கறையுடன் எடுப்பனோ அதே அக்கறையை தான் உங்களுக்கு வந்து நாங்கள் வழங்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய RXTயோட வேல்யூஸாகவே நாங்கள் வச்சுருக்கோம். அந்த வேல்யூஸ் இருக்கிறதுனால தான் மனோ போன்றவர்கள் எங்கள் கூட இணைஞ்சு பயணிக்கிறாங்க. இல்லைன்னா அவரோட நிலைக்கு RxT நான் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறேன், புதுசாக உருவாகி வரேன், எங்கள் கூட இணைஞ்சு பயணிக்க வேண்டிய தேவை அவருக்கு கிடையவே கிடையாது. சர்டிஃபிகேட் ஃபினான்ஷியல் பிளான் அமைதியாக உட்கார்ந்து அவங்க சுற்று வட்டாரத்தில் சொன்னாலே போதும். எங்க கூட ஏன் இணைகிறாரு தயக்கமே இல்லாம அப்படின்னா இந்த மாதிரி வேல்யூஸ் இருக்கிறதுனால தான். எங்களோட சேவையை தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் வந்து இதை வந்து எங்களோட தொழிலை வளர்க்கணும், இதை பண்ணணும், அதெல்லாம் என்னை பற்றி தெரியும். இவர்களெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னை பற்றி தெரியும், என்னோட செயல்பாடுகள் தெரியும், அதெல்லாம் எனக்கு ரெண்டாம் பட்சம் தான். ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் எங்களை பயன்படுத்திக்கோங்க. நாம எங்களுடைய சிந்தனை எப்படின்னா, இதை இந்த இன்னும் 2 நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன். என்னுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா, ராஜராஜ சோழன் கிழக்காசியாவை நோக்கி பயணித்தார். பேரறிஞர் அண்ணா வந்து கள்ளக்குறிச்சி சர்க்கரை ஆலை ஏன் டெல்லியிலிருந்து இயக்கப்படணும் அப்படின்னு சொன்னார். இதையெல்லாம் தாண்டி நாம ஏன் தமிழர்கள் கடல் தாண்டி விடுங்க, வடக்கே நோக்கி செல்லவில்லை அப்படிங்கிறது எனக்கு குத்தி கொண்டே இருக்குது. நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், ஸ்டாக் மார்க்கெட் ஆகட்டும், எல்லாமே வந்து இன்னைக்கு எடுத்த சென்ட்ரிசிட்டி ஆகட்டும், எல்லாமே வடக்குல இருந்து தான் வராங்க. இந்த சென்ட்ரிசிட்டியும் சூரத் கம்பெனி தான். ஆனால் தமிழ்நாட்டில இருந்து ஒரு நிறுவனம் வடக்கே நோக்கி சென்று ஆள வேண்டும், அது RxT இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அது மட்டும் இல்லை, நாங்கள் உருவாக்க நினைப்பது ஒரு ஈகோ சிஸ்டம். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தொடங்குறீங்க அப்படின்னா அதுலயே நிற்க மாட்டீங்க. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது 10 வருடத்தில் புது தொழில்களுக்கு முதலீடு செய்யக்கூடிய நிலையில நீங்க வரணும். 10 வருடத்துல அமெரிக்காவை நோக்கி நாம வந்து முதலீடுகளை ஈர்க்க செல்லக்கூடாது, தமிழ்நாட்டிலேயே அந்த முதலீடுகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.